பிக்பாஸ் வீட்டில் வந்து எல்லாம் மாறுது நண்பர்களே. ஆனால் ஒரு விஷயம் வந்து ஸ்டில் வந்து ரிமைன், அந்த ஒஸ்ட் பெஸ்ட் பர்ஃபார்மராக நடக்கக்கூடிய அநீதி அப்படின்னு சொல்லலாம், இல்லை ஃபேவரட்டிசம் சொல்லலாம், இல்லை குரூப்பிசம் சொல்லி சொல்லலாம். ஸோ இந்த மாதிரி இந்த விஷயம் மட்டும் வார வாரம் வந்து ஸ்டில் அப்படியே தான் நடந்துகிட்டு இருக்கு. ஒரு வாரமாச்சும் VijaySethupathi தலையிட்டு இதுல நீங்க வந்து குரூப்பிசம் பண்றீங்க, இல்ல ஃபேவரட்டிசம் பண்றீங்க அப்படி இதை வந்து ஒரு சர்க்காசமா வச்சு கூப்பிட்டு சொல்லியிருக்கலாம். இல்ல மக்கள் முன்னாடி ஆடியன்ஸ் முன்னாடி நிக்க வச்சு உண்மையாவே இந்த வாரம் வந்து யாரு பெஸ்டா பண்ணாங்க, யார் ஒஸ்டா பண்ணாங்கன்னு சொல்லிட்டு அவங்க வாயாலே வர வச்சு அதை ஆடியன்ஸ் கைத்தட்டல் மூலியமாச்சும் அண்டர்ஸ்டாண்ட் பண்ண வைப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு பாக்குறேன். ஒரு வாரம் கூட VijaySethupathi எந்த இடத்துலையுமே அதை வந்து அடிக்கோட்டிட்டு சொல்லவே இல்லை. அதனோட வெளிப்பாடு வார வாரம் டிசர்வ்டே இல்லாத ஒரு கண்டஸ்டன்ட் வந்து பெஸ்ட் பர்ஃபார்மராகவும், டிசர்வ்டே அதாவது ஒஸ்டா டிசர்வ் இல்லாத ஒரு கண்டஸ்டன்ட் வந்து ஒஸ்ட் பர்ஃபார்மராகவும் தேர்ந்தெடுக்கப்படுறாங்க. அதே மாதிரி தான் இந்த வாரம் வந்து இந்த வலையில சிக்கினது நம்மளோட கானா வினோத். ஏன்னா வந்து இந்த வாரம் வந்து யாருக்குள்ள அந்த அளவுக்கு ஒரு மிகப்பெரிய சண்டை சச்சரவு இல்லை. அந்த கேங்கா ஃபார்ம் ஆயிருக்காங்க பாத்தீங்களா, அவங்களுக்குலாம் எந்த சண்டை சச்சரவும் இல்லை. முக்கியமா வந்து அதை கேங் ஃபார்ம் பண்ணக்கூடிய ஆள் வந்து கொஞ்சம் தனிமையா இருக்கிறதுனால பார்வதி சொல்றேன். ஸோ இது வந்து ஸ்டில் கானா வினோத் வந்து இந்த இடத்துல மாட்டிருக்காரு. என்ன நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, இப்பதான் லைவ்ல வந்து போச்சு யார் பெஸ்ட் பர்ஃபார்மர் யார் ஒஸ்ட் பர்ஃபார்மர் அப்படிங்கிற விஷயம். ஸோ இதுல வந்து எஃப்ஜே வந்து ஒஸ்ட் பர்ஃபார்மர் அப்படிங்கிறத வந்து நான் வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் உடன்படுறேன். பட் ஆனால் கானா வினோத் ஒஸ்ட் பர்ஃபார்மர், எது கானா வினோத் ஒஸ்ட் பர்ஃபார்மரு, அங்க இருக்கிற சபரி நல்லா பெஸ்டா அந்த வாரம் ஃபுல்லா பர்ஃபார்ம் பண்ணிட்டாராம். அவனை விடுங்க. ரம்யான்னு ஒண்ணு இருந்துச்சு. இந்த வாரம் என்ன பண்ணுச்சு? வீக்கெண்ட்ல VijaySethupathi கூப்பிட்டு காரி துப்பாத முறையா சொன்னாரு, நீ வந்து எட்ஜில் இருக்க, நீ வந்து மிஸ் ஆனா வந்து எவிக்ட் ஆகிற ஆளு, ஆக்சுவலா இது என்னைக்கே எவிக்ட் ஆகி போற ஆளு, எதுக்கு வச்சிருக்குன்னே தெரியாத ஒரு ஆளை வந்து உள்ள வச்சுக்கிட்டு கண்டென்ட் கொடுக்கல, எதுவுமே பண்ணல. இந்த வாரம் இந்த வாரம் மட்டும் இல்ல, வந்ததுல இருந்து இந்த ஐம்பது நாட்களா எதுவுமே பண்ணல. அப்படி ரம்யாவை வந்து இந்த வாரம் அந்த என்ன பெஸ்டா பண்ணாங்க அப்படின்னு எனக்கு தெரியல. சாண்ட்ரா சாண்ட்ரா எந்த இடத்துல வந்து பேசுனாங்க? போன வாரமாச்சும் பாசிட்டிவாவோ நெகட்டிவாவோ கண்டென்ட் அப்படிங்கிறது ஒன்று கொடுத்தாங்க. இந்த வாரம் என்ன பண்ணாங்க? திவ்யா கணேஷ் அவங்க என்ன பண்ணாங்க? எனக்கு ஒண்ணுமே புரியல. இப்ப இவனுங்க அந்த அஞ்சு பேர் இந்த இந்த டீச்சர்ஸ் இருக்கானுங்கல்ல, அதாங்க இந்த அமித், prajin, பார்வதி மற்றும் நம்மளோட கனி இருக்காங்க பாருங்க, கனி, எஃப்ஜே, இவங்கெல்லாம் ஒன்று சேர்ந்து, ஆக்சுவலா ஒன்று சேர்ந்து இல்லை, எல்லாரும் சேர்ந்து வந்து சொல்லலை, அஞ்சு பேர் தான் வந்து பத்து ஸ்டூடெண்டை வந்து ஒஸ்ட் பெர்ஃபார்மன்ஸ் சொல்லி சொல்றதுனால டிசர்வ்டே இல்லாத ஒஸ்ட்டுங்கிறதுக்கு ஒரு சதவீதம் கூட டிசர்வ்டே இல்லாத நம்ம கானா வினோத் வந்து இதுல வந்து சிக்கிட்டாரு. இதுல வந்து prajin கரெக்டா சொன்னாப்ல, பிரஜினோட கருத்துக்கு நான் வரவேற்கிறேன். viyana viyana வந்து என்னதான் வந்து அங்கங்க கண்டென்ட் அப்படி இப்படி கொடுத்தாலும் வெளியில தெரியல. ஆனா வியானாவோட ஒஸ்ட் கண்டஸ்டன்ட் இருக்காங்க, ஒஸ்ட் பர்ஃபார்மர் இருக்கிறாங்க. அவர் கரெக்டா சொன்னாரு.
அமித் கமருதீனை சொன்னாரு, பார்வதி திவ்யா கணேச சொன்னாங்க. இப்போ கனி எஃப்ஜே இவங்க ரெண்டு பேரும் பிளான் பண்ணி ரெண்டு ஓட்டு வர மாதிரி வர வச்சு வினோத்தை வந்து உள்ள தள்ளிட்டாங்க. இது எந்த வகையிலுமே ஒரு சதவீதம் கூட நியாயமே இல்லாத விஷயம். அப்படின்னா உண்மையாவே ஒஸ்ட் கண்டஸ்டன்ட் யாரு, ஒஸ்ட் பர்ஃபார்மர் யாரு இந்த வாரம் அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, என்ன கேட்டீங்கன்னா ஒரு லிஸ்டே போடுவோம் நண்பர்களே. இந்த பத்து பேர்ல வந்து ஒரு அஞ்சு பேர் தான் கொஞ்சமாச்சும் வெளியில தெரிஞ்சாங்க. இன்னும் சொல்ல போனா வினோத்லாம் வந்து பெஸ்ட் பர்ஃபார்மர்ல ஒரு ஆளா வரக்கூடிய ஒரு ஆளு. இதுல வந்து சபரி ஒண்ணுமே பண்ணல, ரம்யா சுத்தமா வெளியிலே தெரில, திவ்யா கணேஷ் எங்க இருந்துச்சுனே தெரில, சாண்ட்ரா அப்படி என்ன பண்ணி கிழிச்சாங்க அப்படின்னு தெரியல, இவங்களுக்கு ஏன் வந்து யாருமே ஓட்டு போடல அப்படிங்கிறது தெரியல. ஸோ இப்படிலாம் இவங்க இருக்கும் பொழுது கானா வினோத்தை பிளான் பண்ணி இதுக்குள்ள இழுத்துட்டு வந்த மாதிரி இருந்துச்சு. திவ்யா கணேஷ் எனக்கு வந்து பெருசா ஒன்றும் பண்ண மாதிரி தெரியல. ஸோ இது வந்து இப்போ வார வாரம் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா வந்து ஒஸ்ட் பர்ஃபார்மர் வந்து ஜெயிலில் போடுவாங்க, ஜெயிலில் போட்டு விட்டுருவாங்க, சாப்பிட்டு தூங்கிட்டு காலையில ஏஞ்சி வந்துடலாம். ஆனால் இந்த வாரம் வந்து ஒரு ஒரு இது ஒன்று கொடுக்குறாங்க, டாஸ்க் ஒன்று கொடுக்குறாங்க. அந்த டாஸ்க்ல வந்து ஒரு நூலில் மணியை வந்து கோக்கணும். அது வந்து ஒன்று ரெண்டு இல்லைங்க, கிட்டத்தட்ட இரநூறு மாலைகள் கோக்கணும். இது எஃப்ஜே தான் பிளான் பண்ணி பண்றான். ஆக்சுவலா எஃப்ஜே நினைச்சா வியானாவை கூட்டு போயிருக்கலாம், viyana அவங்க லவ்வரா இருக்கக்கூடிய வியானாவை கூட்டு போயிருக்கலாம். ஆனா என்ன யோசிச்சான்னு தெரியல, போயிட்டு viyana பேரை சொல்ற மாதிரி சொல்லி அப்படியே வினோத் பேரை வந்து சொல்லி அப்படியே வந்து அந்த இடத்துல ட்விஸ்ட் பண்றாராமா. ட்விஸ்ட் பண்ணி கானா வினோத் உள்ள கொண்டு வர்றாரு. இது ரொம்ப ரொம்ப அநியாயங்க, ஒரு அநீதின்னு சொல்லி சொல்லலாம். வாரம் முழுக்க வந்து பர்ஃபார்ம் பண்ணி பேசி பாட்டு பாடி என்டர்டைன்மெண்ட் பண்ணி அங்கே டிசர்வ்டே இல்லாத சில பேர் வந்து இன்னும் உள்ள வந்து இருக்கிறதுலாம் வந்து டம்மியாக இருக்கிறதெல்லாம் வந்து நம்ம பார்க்கறது வந்து ரொம்ப கேவலமாக இருக்குது. இந்த சைடு பார்த்தீங்க அப்படின்னா இந்த அஞ்சு பேர்ல வந்து ஒஸ்ட் பெர்ஃபார்மராக எஃப்ஜே தேர்ந்தெடுத்துருக்காங்க. அது நூறு சதவீதம் வரவேற்கக்கூடிய விஷயம். அட் the same time prajin ஒன்றும் பண்ணலை இந்த சைடு. பார்வதி, கனி, அமித் இவங்க மூணு பேருமே வந்து சிறப்பாக பண்ணாங்க. அது வந்து எந்த மாற்று கருத்து இல்லை. prajin எஃப்ஜே வந்து பெருசாக ஒன்றுமே பண்ணலை. ஸோ இவங்க ரெண்டு பேர்ல வந்து எஃப்ஜே கிடைச்சது வந்து நூறு சதவீதம் டிசர்வ்டு. பட் ஆனால் இந்த சைடு வந்து முழுக்க முழுக்க ஃபேவரட்டிசம். அது வந்து ஒரு பிளான்டா இல்லை வந்து இது எஃப்ஜே பண்ண விஷயமா? எஃப்ஜேவை வீக்கெண்ட்ல VijaySethupathi கண்டிப்பா அட்ரஸ் பண்ணி ஆகணும். எஃப்ஜே கிட்ட இதை கேட்கணும், நீ எதை பேஸ் பண்ணி கொடுத்த, நியாயமா வந்து பேசணுமா இல்லை அட்லீஸ்ட் வந்து எஃப்ஜே அந்த இடத்துல வந்து ஒரு சாண்ட்ரா பெரியோ இல்ல ரம்யா பெரியோ இப்படி மாத்தி ஓட்டு போட்டுருந்தாலும் வச்சுங்களேன், அஞ்சு பேரும் அஞ்சு பேர் அஞ்சு விதமான ஓட்டா இருந்திருக்கும். ஸோ அப்போ வந்து ஒரு டிஸ்கஷன் போகும், அப்போ வந்து ஒரு இது வரும். ஸோ அது மூலயமா வந்து உண்மையாவே யார் ஒஸ்ட் பெர்ஃபார்மர் அப்படிங்கிறது உள்ள போயிருக்கும். இப்போ இந்த பெஸ்ட் பெர்ஃபார்மர்ல கூட எவன் வேணா வந்துட்டு போட்டோம். பட் ஆனால் ஒஸ்ட் பெர்ஃபார்மர் அப்படிங்கிறது வந்து ஒரு டிசர்வ் இல்லாத ஒரு கண்டஸ்டன்ட். இந்த ஒரு பழமொழி ஒன்று சொல்லுவாங்கல்ல, ஆயிரம் தவறுகள் செஞ்ச குற்றவாளி கூட தப்பிச்சு போகலாம், பட் ஆனால் எந்த தவறுமே செய்யாத ஒரு நிரபராதி வந்து தண்டிக்கப்படக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்கல்ல, அதே மாதிரி தான் இதுலயுமே இவங்க வந்து பெஸ்ட் பர்ஃபார்மர் எவ்வளோ வேணா கொடுத்துக்கிட்டோம் ஃபேவரட்டிசம் பண்ணி, பட் ஆனால் ஒஸ்ட் பர்ஃபார்மர் அப்படின்னு வரும்பொழுது அது ஒரு தண்டனையாக ஆக்கப்படுது, அந்த தண்டனை கொடுக்கப்படுது. அப்படி இருக்கும்போது ஒரு உண்மையுமே அங்கே வந்து நல்லா பெஸ்ட்டாக பண்ண ஒரு ஆளை தூக்கி ஒஸ்ட் பர்ஃபார்மர்னு சொல்லி போட்டு இது ஒரு மிகப்பெரிய ஃபேவரட்டிசம் பண்ணி உண்மையுமே அந்த இடத்துல கானா வினோத் வந்து லிட்டரலாக வந்து செம்ம காண்டாகி இது ரொம்ப அவர் பண்றதை வந்து எல்லாருமே சிரிப்பாக எடுத்துக்கிறாங்க. பட் ஆனால் அவருக்கு வந்து ஒரு மனக்குமுறல், viyana விட நான் வந்து மோசமாக பண்ணிட்டேன், அவர் என்ன சொல்லியிருக்கலாம், ரம்யா விட மோசமா பண்ணிட்டேன், சபரி விட மோசமா பண்ணிட்டேன், யார் என்னடா பண்ணாங்க, நான் என்னடா பண்ணல அப்படிங்கிறது அவரோட கேள்வி, நம்மளோட கேள்வியோ. வீக்கெண்ட்ல VijaySethupathi தெளிவா அட்ரஸ் பண்ணல அப்படின்னா இது திரும்ப திரும்ப தொடர்ந்துகிட்டே இருக்கும். இந்த ஒஸ்ட் பெஸ்ட் பர்ஃபார்மர்ல வந்து இவங்களோட ஃபேவரட்டிசம் அப்படி வந்து பீக்கில் இருக்கு நண்பர்களே. இவனுங்க இன்னும் வந்து அந்த குரூப்பிசத்தை வந்து வெளியில வரல, பேருக்கு தான் வெளியில வந்து தனித்தனியா உட்காந்து பேசிக்கிட்டு நான் இந்த குரூப் இல்ல நீ இந்த குரூப்லன்னு சொல்லி சொல்லிக்கிறானுங்க. பட் ஆனா ஒரு பெஸ்ட் ஒஸ்ட் இந்த மாதிரி வரும்பொழுது ஏதாவது ஒரு சுச்சுவேஷன் இந்த மாதிரி டாஸ்க் வரும்பொழுது அப்ப கிளியரா வந்து ஃபேவரட்டிசம் பண்றாங்க. ஏன் prajin உங்க ஒய்ஃபை கூட சொல்லியிருக்கலாம், இல்ல திவ்யா கூட சொல்லியிருக்கலாம், viyana சொல்றாரு, நம்ம அமித் வந்து கம்ருதன் சொல்றாரு. எனக்கு புரியவே இல்லை, எந்த புரிதல் சொல்றாங்க. கம்ருதன்லாம் ஒஸ்ட்னு சொல்ல முடியுமா? உண்மையை சொல்லணும்னா இந்த சைடு வந்து ஸ்டூடெண்ட்ஸ்ல வந்து கொஞ்சம் பெஸ்ட்டாக பண்ணது யாருன்னு பார்த்தீங்கன்னா பெஸ்ட்டுன்னு சொல்ல முடியாது, கண்டென்ட் கொடுத்தவங்க பார்த்தீங்கன்னா விக்கல் சுகரம் கண்டென்ட் கொடுத்தாப்புல, கம்ருதீன், கானா வினோத், viyana, அரோரா, சுபிக்ஷா, இவங்க எல்லாருமே வந்து அந்த இடத்துல கண்டென்ட் கொடுத்தாங்க. நான் அந்த மீதி இருக்க நாலு பேரை வந்து நான் அப்புறமா சொல்றேன். ஸோ இவங்க வந்து கண்டென்ட் கொடுத்தாங்க. அப்படி இருக்கும்பொழுது இது வந்து முழுக்க முழுக்க ஒரு ஃபேவரட்டிசத்தினாலேயோ வந்து இவங்களுக்குள்ள ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் பாண்டிங் அதனாலே வந்து மாத்தி மாத்தி சொல்லிக்கிற மாதிரி இருக்கு. கானா வினோத் ஜெயிலுக்கு போனதை பத்தி உங்களோட கருத்து என்ன? வெறும் ஜெயிலுக்கு மட்டும் போனா பிரச்சனை இல்லை, அது ஒரு தண்டனை கொடுத்து ஜெயிலில் போடுறாங்களே அதுதான் வந்து பாக்குறது வந்து நமக்கு வந்து பிடிக்காம இருக்கு. ஸோ இதை பத்தி உங்களோட கருத்து என்ன அப்படின்னு கமெண்ட் பாக்ஸ்ல போட்டு விடுங்க. நம்ம சேனலை புதுசாக பார்க்குற நண்பர்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. இந்த வீடியோக்கு வந்து ஒரு லைக் போட்டு விடுங்க. நான் அடுத்த வீடியோ உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் AV.